கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் நீண்டிருந்த யுத்தம் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த யுத்தத்தை தன்னிச்சையாக முடிவெடுத்திருக்காங்க ஈரான். அடித்ததும் ஈரான் தான், நிப்பாட்டினதும் ஈரான் தான். நிப்பாட்டு யுத்தம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் அப்படிதான் ஈரான் சொல்லியிருக்காங்க. நாங்கள் என்ன எய்ம் பண்ணமோ, இஸ்ரேல் எங்களுடைய ரெட் லைனை தாண்டி வந்திருந்தாங்க, அதற்கு நாங்கள் எப்படி பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிறதுக்கான சாம்பிள் காணிக்கணுமா இருந்தது, அதை நாங்கள் காண்பித்து விட்டோம். இப்போ இந்த யுத்தம் முடிஞ்சிருச்சு, எங்கள் சைட்லேருந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலேயும் இஸ்ரேல் ஏதாவது செஞ்சாங்கன்னா இந்த யுத்தத்தை விட இன்னைக்கு நாங்கள் செஞ்சதை விட இரண்டு மடங்கு கூடுதலாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேக் இஸ்ரேல் கண்ட்ரியை இல்லாமல் செஞ்சிருவோம், ஜியோனிஸ்ட் ரெஜிமை கொன்னுருவோம் அப்படிங்கிற ஒரு பகிரங்க அறிவிப்பையும் கொடுத்துருக்காங்க ஈரான். அப்போது எவ்வளோ மிசைல்ஸை அவங்க அங்கேருந்து வீசினாங்க, எவ்வளோ மிசைல்ஸ் இங்கே தடுக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கான ஒஃபிஷியல் கணக்கு ஈரான் பக்கம் இருந்தும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இஸ்ரேல் பக்கம் இருந்தும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு தெரியும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் இங்கே யார் வெற்றியாளர்கள் யார் தோல்வி அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு விஷயம், அந்த இன்ஃபர்மேஷன் இங்கே வெற்றி தோல்வி அப்படிங்கிறத இரண்டு பேருமே ஒத்துக்கொள்வதாக தெரியவில்லை. பார்க்கலாம் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக இந்த ஒரு வீடியோவில் பார்த்துட்டு இந்த ஃபயர் அப்டேட்டுக்கு இப்போதைக்கு ஒரு என் கார்டை போட்டுடலாம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு Tamil Pokkishaத்தின் வணக்கங்கள். நெக்ஸ்ட் ஸ்லாப் is stronger அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த அடி ரொம்ப பயங்கரமாக இருக்கும். நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஃபேக் கண்ட்ரியை இல்லாமல் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்கிறது தான் ஈரானுடைய எச்சரிக்கை. இங்கே ஃபேக் கண்ட்ரி, ஜியோனிஸ்ட் ரெஜிம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கக்கூடாதுங்கிறது ஈரானுடைய ரொம்ப நாள் கனவு. கணவன் மட்டும் கிடையாது, அது அவங்களுடைய வேலையாகவே அவங்க நினைக்கிறாங்க. ஈரான் இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இருக்க தான் செய்யும் அப்படிங்கிறத ரொம்ப பெரிய அளவில் நம்புறாங்க இஸ்ரேல். ஸோ இரண்டு பேருமே மாற்றி மாற்றி என்ன செஞ்சுக்கிடுவாங்க, சண்டை போடுவாங்க. இன்னைக்கு இந்த சண்டை கொஞ்சமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைச்சாலும், அமைதியாக ஒரு பெருமூச்சு விட்டாலும், நாளைக்கோ இல்லாட்டி அடுத்த ஒரு வருடத்துலையோ இந்த சண்டை மறுபடியும் பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அப்போ பேச்சுவார்த்தை வழியாக இவங்க இந்த மாதிரியான பிரச்சனையை முடித்துக் கொள்வார்களா என்பது இப்போதும் பெரும் கேள்விக்குறி மட்டும்தான். ஏன்னா பேச்சுவார்த்தையை மீறி, உலக அரசியலை மீறி இங்கே வந்து மதம் அப்படிங்கிறதும் அவங்களுடைய நம்பிக்கை அடிப்படை அப்படிங்கிற மாதிரியான சண்டைகளும் இங்கே பெரிதாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக இந்த மிசைல் சிஸ்டம் தான், எவ்வளோ மிசைல்ஸ் வீசியிருக்காங்க அப்படிங்கிறது. சன் நியூஸ்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ட்ரோனை வீசினார்கள் ஈரான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸ்லாம் கிடையாதுங்க. டோட்டலாகவே முந்நூற்றி முப்பத்தோரு மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ் இரண்டையும் சேர்த்தாலே முந்நூற்றி முப்பத்தொன்று தான் வரும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அவங்களுடைய கணக்கு கொடுத்துருக்காங்க. அதில் நூற்றி எண்பத்தி அஞ்சு கமிகாஸ் ட்ரோன்ஸ், நம்ம சொன்ன மாதிரி கமிகாஸ் டூ தேர்ட்டி எயிட் அப்படிங்கிற ட்ரோன் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜாஹித் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறதும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்பதும் தகவல் தான். ஸோ நூற்றி எண்பத்தி அஞ்சு ட்ரோனையும் நாங்கள் வீழ்த்தி விட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. நூற்றி பத்து பலிஸ்டிக்ஸ் மிசைலை ஈரான் வீசியதாகவும் அதில் நூற்றி மூணு பலிஸ்டிக்ஸ் மிசைலை நாங்கள் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஆறு க்ரூயிஸ் மிசைல்ஸ் வீசினாங்க, முப்பத்தி ஆறு க்ரூயிஸ் மிசைலையும் நாங்கள் தடுத்து விட்டோம் அப்படிங்கிறதான் இப்போ கடைசியாக வந்திருக்கக்கூடிய தகவல்.
ஏழு பலிஸ்டிக்ஸ் மிசைல் தான் என்ன செஞ்சிருக்கு, இஸ்ரேலினுடைய டெரிட்டரிக்குள்ள விழுந்திருக்கு என்பதுதான் இஸ்ரேல் கொடுத்திருக்கக்கூடிய அந்த கடைசி அப்டேட். ஆனால் இஸ்ரேல் இந்த கொடுத்திருக்கக்கூடிய அப்டேட்டை யார் மறுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரான் மறுக்கிறாங்க. இல்லை, ட்ரோன் வந்து இம்பேக்டை ஏற்படுத்துச்சு, நாங்கள் வந்து எந்த விமான தளத்திலிருந்து சிரியாவில் குண்டுகள் போடுறதுக்கான விமானம் கிளம்பிச்சோ அந்த விமான தளத்தை நாங்கள் அட்டாக் பண்ணோம், எங்களுடைய ட்ரோன் அங்கே போய் அட்டாக் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு விமான தளத்தை காண்பிக்கிறாங்க. அந்த விமான தளம் ஒரு ஏர்பேஸ்னு வச்சுக்கோங்களேன், நாவிட்டம் ஏர்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாவிட்டம் ஏர்பேஸ் அப்படிங்கிறத ஈரானுடைய கெய்பர் மிசைல் வந்து தாக்கியதாகத்தான் ஈரான் அறிவிப்பை கொடுத்திருந்தார்கள். இந்த நாவிட்டம் அப்படிங்கிற ஏர்பேஸிலிருந்து தான் இஸ்ரேல் சிரியால அந்த ஈரானுடைய தூதரக அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பதினாறு நபர்கள் கொல்லப்பட்டார்கள்ல, அந்த தாக்குதலை நடத்தியது இந்த நாவிட்டம் ஏர்பேஸ்லேருந்து தான் அப்படிங்கிறது தான் ஈரானுடைய கணக்கு. ஆனால் ஈரான் இப்படி சொன்ன உடனே இஸ்ரேல் இன்னைக்கு என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்றாங்க. அந்த வீடியோவில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானம் அந்த விமானத்தளத்தில் வந்து இறங்குது, அந்த ஏர்பேஸில் வந்து இறங்குற மாதிரியான வீடியோ. நீங்கள் விமானத்தளத்தை அந்த ஏர்பேஸை நீங்கள் அடிச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி அந்த விமானம் எஃப் தேர்ட்டி ஃபைவை நாங்கள் எப்படி களம் இறக்கியிருக்க முடியும், அங்கே பாருங்கள் அது லேண்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சும்மா ஈரான் சொன்னது பொய் தான் அப்படிங்கிறத நிரூபிப்பதற்கான வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே யார் வெற்றி யார் தோல்வி அப்படிங்கிறத நம்மளால் மட்டும் கிடையாதுங்க, அவங்களாலையும் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அப்போ இந்த வெற்றி தோல்வி இல்லாமல் இந்த ஒரு யுத்தம் சடார் சடார்னு தொடங்கப்பட்ட ஒரு யுத்தம் ஒரு வாரமாக பெரிய அளவில் உலக அரசியலையே புரட்டி போட்ட ஒரு யுத்தம் முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல முடித்து வைப்பதற்காக அமெரிக்கா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று ஈரானுடைய ட்ரோனாக இருக்கட்டும் மிசைல்ஸாக இருக்கட்டும் அதை தடுப்பதற்கு அமெரிக்காவினுடைய விமானமும் விமானப்படையும் ஒன்றிணைந்து செயல்பட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்ல. இதனால் அமெரிக்காவுக்கு மட்டும் ஆகியிருக்கக்கூடிய செலவு ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியனாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா ஏர் டு ஏர் மிசைல் சிஸ்டமாக இருக்கட்டும், அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட் விமானங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே கொண்டு போகணும். நிறைய மிசைல்ஸ் அவங்க வேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ இது எல்லாமே அமெரிக்காவினுடைய கணக்கில் தான் வருது. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் அவர்கள் யாரை கூப்பிடுறாங்க, நேராக நெத்தன்யாகு அவர்களை கால் பண்ணி, எப்பா நேற்று நடந்ததை ஒரு கனவு மாதிரி நினச்சிக்கோ, அதில் நீ தான் ஜெயிச்சிருக்க பாரு, அவங்க வந்து இவ்வளோ ட்ரோன் அனுப்பியிருக்காங்க, ஆனால் எல்லா ட்ரோனையும் நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, இன்டர்செப்ட் பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே இந்த யுத்தத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டதாக எல்லா ஊடகத்திலையும் இன்னைக்கு செய்தி வெளியானது. நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணலாம், இந்த செய்தி எல்லா ஊடகங்களிலும் வெளியானது. அப்போ ஜோ பைடன் அவர்கள் ஒரு பெரிய ரிக்வஸ்ட்டை யாருக்கு வச்சிருக்காங்க, இஸ்ரேலுக்கு வச்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கு வச்சது மட்டும் இல்லாமல் அதை கண்டிப்பாக நீங்கள் கேட்டு தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா உங்கள் கூட நாங்கள் நிற்க முடியாது, அமெரிக்க அதிபர் தேர்தலாம் வருது, இந்த நேரம் ஈரான் நீங்கள் அடித்து பொழந்துட்டீங்கன்னா பெரிய பிரச்சனையாக மாறிடும் அப்படிங்கிறது தான் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்கக்கூடிய நம்பிக்கை. அப்போ ஈரான் எப்படி ரம்ஜான் தினம் வரை காத்திருந்தார்களோ அதே மாதிரி அமெரிக்க தேர்தல் வரை இஸ்ரேல் காத்திருப்பாங்களா அப்படிங்கிறது தான் அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய கேள்வி. அதுக்கு முன்னாடியே இஸ்ரேல் மறுபடியும் அவங்களுடைய காய் நகரத்தில் நகர்த்தி நாங்கள் ஈரான் அடிக்க போகிறோம், இல்லை மறுபடியும் சிரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய தூதரக அதிகாரிகளையுமே அடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அடிக்க தொடங்கிட்டாங்கன்னா இந்த பிரச்சனை கண்டிப்பாக பெரும் பிரச்சனையாக மாறும். அப்போ ஈரானுக்கு இது வெற்றியா அப்படின்னு கேட்டால் எஸ், வரலாற்றில் முதல் முறையாக ஈரானுடைய மண்ணிலிருந்து ஈரானுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய இஸ்ரேலை அவங்க அடிப்பதற்கான மிசைல் சிஸ்டத்தை, ட்ரோனை ஏவி விட்டுருக்காங்க. உலக நாடுகளே பார்த்து வியக்கும் அளவுக்கு அவங்களுடைய அட்டாக் அப்படிங்கிறது இருந்திருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தஞ்சு ட்ரோன் அப்படின்னு சொன்னாலும் ஐநூறு ட்ரோன் கிட்ட நாங்கள் வீசி இருப்போம் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருந்தாங்க? நேற்று தான் ஈரான் சொல்லியிருந்தாங்க. இந்த ஐநூறு ட்ரோனாக இருந்தது என்றால் வேர்ல்டுலேயே இந்த அளவுக்கு ஒரு ட்ரோன் அட்டாக் நடத்தின ஒரே நாளில் ட்ரோன் அட்டாக் நடத்தின நாடு ஈரானாக தான் இருக்கும் அப்படிங்கிறதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஸோ ஈரான் அவங்களுடைய கேப்பபிலிட்டி என்ன அப்படிங்கிறத இஸ்ரேலுக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள். இஸ்ரேல் அவங்களுடைய கேப்பபிலிட்டி என்ன அப்படிங்கிறத ஈரானுக்கு நேரடியாக காண்பிக்காமல் இனி மறைமுகமாக காண்பித்தால் அது மறைமுகமான ப்ராக்ஸி வாரா மட்டும்தான் இனிமே போகும். ஸோ இப்போதைக்கு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது ஓஞ்சி கிடைச்சிருக்கு. மன நிம்மதியுடன் ஒரு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நம்ம இருக்கலாம். இனி எப்படினாலும் ஈவினிங்க்கு பிறகு தான் என்ன வரும், ஏதாவது அப்டேட் வந்தால் வரும். காரணம் இருக்குது, ஏர் ஸ்பேஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. இஸ்ரேலாக இருக்கட்டும், லெபனனாக இருக்கட்டும், ஈராக்காக இருக்கட்டும், ஜோர்டானாக இருக்கட்டும், ஏர் ஸ்பேஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருந்தாங்களே. இப்போ அவங்களுடைய ஏர் ஸ்பேஸ் எல்லாமே ஓப்பன் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய தகவல் ஈரானுடைய மேஜர் ஜெனரல் பஹேரி அவர்கள் சொன்னதுதான். The operation was successfully completed. So Iran அதற்கு ஒரு என் கார்டு போட்டிருக்காங்க. The reason of this operation was the Zionist regime crossed Iran's red line. அவங்க நாம சொன்ன மாதிரி தான் எங்களுடைய ரெட் லைன், நாங்கள் போட்டிருந்த ரெட் லைனை தாண்டி இஸ்ரேல் வந்துட்டாங்க. அதை அவங்களுக்கு நினைவுபடுத்துவதற்கும் இனிமேல் அதை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்காகத்தான் இந்த தாக்குதலை நாங்கள் செஞ்சிருந்தோமே தவிர இதுக்கு மேலேயும் ஈரானுடைய அட்டாக் அப்படிங்கிறது இருக்காது, இஸ்ரேல் இனிமேல் அட்டாக் செய்யாத வரையிலும். ஸோ இப்போ இந்த முடிவுகள் யார் கையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் கையில் இருக்குது. இஸ்ரேல் நினச்சாங்கன்னா போரை முடிச்சிடலாம், இஸ்ரேல் நினச்சாங்கன்னா போரை தொடரலாம். ஆனால் ஈரான் இஸ்ரேல் போரை நிப்பாட்டுறதுக்கு எத்தனை நாடுகள் முயற்சி செஞ்சாங்க, பல நாடுகள் வழியாக ஈரானுக்கு ப்ரெஷர் எல்லாமே கொடுக்கப்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையை நிப்பாட்டுவதற்கு இஸ்ரேலுக்கு யாரும் அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்த மாதிரிலாம் தெரியலல்ல. இதுதாங்க உலக அரசியல். இதை புரிஞ்சவன் பிஸ்தா, புரியாதவன் நம்ம இன்னும் படிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். சரி, பார்க்கலாம் அடுத்தா என்ன அப்டேட் வருது அப்படின்னு சொல்லி. ஃபயர் அப்டேட் அப்படிங்கிறது இப்போதைக்கு இல்லை, இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பகிரப்படும். ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆயிடுச்சேடாவிக்கு என்னடா சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் எனக்கு புரிகிறது. நிச்சயமாக மாலை ஆறு மணிக்கு மேலே வரக்கூடிய வீடியோவில் அந்த சர்ப்ரைஸ் இருக்கும். கிட்ஸுக்கு ரொம்ப பெஸ்ட்டான சில விஷயங்கள் செய்ய போகிறோம். ஒரு டேபை உடைக்க போகிறோம். சொல்லப்போனால் இதெல்லாம் அவங்க மட்டும்தான் செய்ய முடியும், ஒரு ஒரு லெவலுக்கு மேலே இருக்கிறவங்க தான் செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே இல்லை. யார் வேணாலும் எப்படி வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டாக மாறப்போகிறோம். அது இல்லாமல் நிறைய பேருக்கு இதில் பயன் இருக்கும், நிச்சயமாக பயன் இருக்கும். பயனில்லாத எந்த விஷயத்தையும் நம்ம தொடர போகிறது கிடையாது. இது நிச்சயமாக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பயனளிக்கும் விதமாக இருக்க போகிறது. ஸோ அந்த சர்ப்ரைஸ்க்காக வெயிட் பண்ணுங்க. ஏப்ரல் பதினாலு எல்லோருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.